வணக்கம் மக்களே. இந்த சீசன்ல ஆடியன்ஸ் எல்லாருமே வீக் டேஸ் தான் மொக்கையா கொண்டு போறாங்க. சரி வீக்கெண்டாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து 9 மணி பார்க்க உட்காந்துட்டு 10:30 மணிக்கு எந்திரிக்கிறவங்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு ட்ரோல் மீம்ஸ் ஒன்று வரும் இல்லையா, ப்ரோ எனக்கு அப்படியே வெறுப்பாகுது ப்ரோ, காண்டாகுது ப்ரோ, நான் என்னென்னமோ நினைச்சு வந்தேன் ப்ரோ, என்ன ப்ரோ அப்படிமால. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே எந்திரிக்கிற நிலைமையா தான் இருக்கு. ஸோ இத்தனை வாரம் அப்படி இருந்துச்சு வீக்கெண்ட் எபிசோடு. பட் இன்னைக்கு அப்படி இருக்காதுங்கிற ஒரு சர்ப்ரைஸ் வந்து உங்களுக்கு காத்திருக்கு, சரிங்களா? கண்டிப்பா இதுக்கப்புறம் அப்படி இருக்கிறது வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சர்ப்ரைஸ், மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று காத்திருக்கு. ஸோ வீட்டுக்குள்ள பெரிய பாக்ஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. ஸோ அது என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோல சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி லைவ் ஒன் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சரியா? ஸோ நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். அதே மாதிரி உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கத்தை கொடுக்கும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படியே கமெண்ட்ல கொடுங்க. என்னோட கருத்து ரைட்டு தப்பு அப்படின்னு சொன்னாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ முதல்ல நம்ம இந்த பேச வந்தோம் இல்லையா, அந்த டாபிக் எல்லாருமே அதிகமா சொன்ன ஒரு வார்த்தை என்ன இந்த சீசன்ல அப்படின்னா, ப்ரோ இந்த சீசன் வந்து சரியில்லை சரியில்லை, இது காரணம் என்ன அப்படின்னு கேட்டப்போ ஆடியன்ஸ் மத்தியில அதிகமா இருந்த ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, ப்ரோ இந்த ஆண்கள் பெண்கள்னு ரெண்டா பிரிச்சு போட்டதான் ப்ரோ பிரச்சனை. இந்த மாதிரி பிரிச்சு போடாம இருந்திருந்தாங்கன்னா இந்த சீசன் நல்லா இருந்திருக்கும். ஸோ என்ன பொறுத்தளவுக்கு அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆடியன்ஸோட பதில் இருக்குல்ல, அதுதான் உண்மை அப்படிதான் உண்மை. ஏன்னா அது பிரிச்சு போட்டதுனாலதான் நம்மளும் ஏதோ சில இடங்களை பேச முடியல. இது வெளியில வேற மாதிரி ப்ரொமோட் ஆயிருக்கும்னு சொல்லி ஹோஸ்டும் பயப்படுறாரு. என்ன என்ன பெண்களுக்கு எகேன்ஸ்டா பேசிட்டா இவன் ஒரு ஆணாதிக்கவாதி அப்படின்னு சொல்லிடுவாங்களோ, இல்ல மேல் சாவனிஸ்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல விஜய் சேதுபதியும் பயந்து பயந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது எல்லாத்தையும் பிரேக் பண்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு இன்னைக்கான எபிசோட் முடிவடைகிற தருணத்துல, சரிங்களா? ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிச்சிருக்காங்க. ஆண்கள் வீடும் பெண்கள் வீடும் ஒன்னா சேர்த்ததாகவும், வெளியில ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸ் வச்சு எல்லாரையும் வெளியில அனுப்பிட்டு திருப்பி உள்ள வந்து பார்க்கும்போது கோடு இல்லாத மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நடந்திருக்கு இன்னைக்கு எபிசோட்ல, சரிங்களா? ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரையும் சேர்த்தாச்சு. சரி, இப்ப ரெண்டு பெட் இருக்கு, 20 பேர்கிட்ட இருக்காங்க, 18 19 பேர்கிட்ட இருக்காங்க, எங்க தூங்குவாங்க? ரெண்டு சைட்ல பெட் இருக்கு அப்படின்னா அப்ப அது வேறுபடுமே அப்படிங்கறத வந்து சொல்லுவீங்க, யோசிப்பீங்க. பட் ஆனா என்ன நடந்திருக்கு அப்படின்னா அதை ஒரு குலுக்கல் முறையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது என்ன ஏது நீங்க எபிசோட் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சரிங்களா? ஒரு குலுக்கல் முறையில யார் அந்த பெட்ரூம், யார் இந்த பெட்ரூம், யார் அந்த பெட்ரூம் இந்த பெட்ரூம், யார் அந்த பெட்ரூம் இந்த பெட்ரூம் எடுக்கணும். எது வருதோ அவங்க வந்து ரைட்டு லெஃப்ட், சரிங்களா? சீட்டு குலுக்கி போட்டதை எடுக்கணும். இந்த சைடு பெட்ரூம் வந்தா இங்க போயிடணும், இவங்க இந்த சைடு பெட்ரூம் வந்தா இங்க போயிடணும். அது பொண்ணு ஆணு அப்படிலாம் கிடையாது. இன்னும் எல்லாத்தையும் மாத்தி கழட்டி எல்லாத்தையும் மாத்தி போட்டுப்பாங்க. நேற்று முடிஞ்சிருச்சு இல்லையா, மாத்தி விட்டாங்களா? ஸோ இன்னைக்கு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா மாத்தி போட்டு ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, வேலையை ஆரம்பிக்க ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க கண்டென்ட் கொடுப்பாங்களா, இதுக்கப்புறமாவது இவங்க கண்டென்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறதா மேட்ரு. ஸோ நான் போன வாரமே வந்து சொல்லிட்டேன், இவங்க வந்து ஸ்வாப் ஆண்கள் பெண்களை மாத்தி வீடு மாத்தி விடும்போதே நான் சொல்லியிருந்தேன், இது வந்து இந்த ஸ்கிரிப்ட்லேயே இது கிடையாது. ஆண்கள் வீட்டுக்கு பெண்களையும் பெண்கள் வீட்டுக்கு ஆண்களையும் மாத்துற ஸ்கிரிப்ட்லேயே கிடையாது.
ஏன்னா அது பெண்கள் வீட்டு பாத்ரூம்ல பெண் தானேன்னு எழுதிருக்கும் போது அப்படி எழுதிருக்க கூடாது. இது இடையில 50 நாளுக்கு மேல மாத்திரமா இருந்தா, 45 நாளுக்கு மேல மாத்திரமா இருந்தா இது இருந்திருக்க கூடாது இல்லையா? பட் இதை வந்து அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னா இது ஃபெயிலியரா போறதுனால, இந்த கண்டென்ட் ஃபெயிலியரா போறதுனால சரி மாத்தியாவது பார்ப்போம், பெண்கள் எப்படி பண்றாங்கன்னு மாத்தி பார்ப்போம் தான் அந்த விஷயத்தை வந்து மாத்தி பார்த்தாங்க. நான் அப்பயே சொல்லியிருந்தேன் கரெக்டா அது ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, இதுலயும் ஒன்றும் சக்சஸ் ஆகலாம் கண்டிப்பா அதை மாத்திடுவாங்க, கோட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் அப்டேட் போட்டேன். ஸோ அதனாலதான் நம்ம சேனலை மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. ஸோ எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் நம்ம அடிக்கடி வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம சொல்ற விஷயங்களும் கரெக்டா வந்து போயிடுது சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து நடந்திருக்கு. இப்போ என்னோட கேள்வி உங்கள்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான். இது வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இந்த கோடுனாலதான் இந்த சீசன் வந்து இவங்க மொக்கையா போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பிக் பாஸ் டீமையும் கோட்டையும் வந்து பாத்தீங்கன்னா காரணம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கு மேல கேம் விளையாடலை அப்படின்னா யாருடைய தவறு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கு மேல கேம் சரியா போகலைன்னா யாரோட தவறா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் அப்டேட்ல நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.